ஒரு படத்துல நடிக்கும் நடிகர் நடிகைகள் பற்றி கிசுகிசு வருவது வழக்கம். இப்ப நடிகர் dhruv vikram நடிகை anupama ஜோடியின் ட்ரெண்டாகும் காதல் நியூஸ் தான். anupama parameswaran ஏற்கனவே இவங்கள பத்தி கிசுகிசுக்கள் சோசியல் மீடியால உலா வந்து கொண்டு தான் இருக்கிறது. இதற்கு முன்னரே இவருடைய அந்தரங்க வீடியோ ஒன்று லீக் ஆனது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உருவம் கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால viral ஆயிட்டு இருந்தது. மேலும் இன்றைய டெக்னாலஜியில டீப் ஃபேக் வீடியோக்களை உருவாக்குவது AI மூலமாக கூட மாற்றலாம் அப்படின்னு ஒரு ஊகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் நடிகர் dhruv vikram மற்றும் நடிகை anupama இவங்க ரெண்டு பேரும் லிப் லாக் பண்ற ஒரு சீன் வந்து இணையத்தில் viral ஆயிட்டு இருக்கு. ஸ்பாட்டிஃபை என்ற மியூசிக் ஆப் இல் ப்ளூ மூன் என்ற பிளேலிஸ்ட் இல் anupama dhruv vikram ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் லிப்லாக் கொடுக்கும் ஒரு போட்டோ வந்து இடம்பெற்று இருந்தது. அந்த போட்டோ ரசிகர்கள் மத்தியில viral ஆனது அடுத்த சர்ச்சைக்கு உள்ளாச்சு. அந்த சர்ச்சைக்கு அப்புறம் அந்த போட்டோ அந்த ஆப் இல் இருந்து நீக்கப்பட்டது. இதனால் ரெண்டு பேருமே காதலிக்கிறார்களா அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குங்க. இவங்க ரெண்டு பேரும் mari selavraj அவர்கள் இயக்கத்தில் பைசன் படத்துல நடிச்சிட்டு வராங்க. பைசன் படத்திற்காக இப்படி ஒரு ப்ரமோஷன் செஞ்சு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட போயிட்டு இருக்கு. ஆனா அது கடைசியில ப்ரமோஷன் எல்லாம் இல்ல அப்படின்னாலும் AI உருவாக்கப்பட்ட போட்டோ அப்படின்னு சொல்லி இந்த கிசுகிசுக்களை முற்றுப்புள்ளி வைத்து விடுவார்கள்.